அடுத்தடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. கடந்த இரண்டு முதல் மூன்று நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சில மாவட்டங்கள்ல அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலும் மழை பதிவாகிட்டு இருக்கு. சில மாவட்டத்துல இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பெய்து கொண்டிருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிகுந்த தீவிரமாக இருப்பதன் காரணமாக நமக்கு மழை பொழிவும் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள்ல இனி அதிகரிக்கும். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல நாட்களாக மழை பெய்யவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே நேற்றைய தினங்கள்ல ஒரு சில இடங்கள்ல பரவலாக கனமழை கிடைச்சது. இன்றைக்கு அதிகாலை நேரங்களிலும் பரவலாக மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை உறுதியாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஜூன் ஏழாம் தேதி வரை இந்த தீவிரமான மழை பொழிவை நம்ம பார்க்க தான் போறோம். ஜூன் ஏழு வரைக்கும் கடுமையான மழை உண்டு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜூன் பத்தாம் தேதி வரை விட்டு விட்டு நமக்கு மிதமானதிலிருந்து கனமழையும், ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் கன முதல் மிக கனமழை கூட சில இடங்கள்ல பதிவாகலாம். ஆகவே மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. மழை நமக்கெல்லாம் வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் வரும் நாட்கள்ல மீண்டும் ஒரு பலத்த மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜூன் ஒன்றாம் தேதியே நிறைய இடங்கள்ல மழை தீவிரமாச்சு. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் கனமழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்குங்க. இன்னும் சில மாவட்டத்துல மழை எங்களுக்கு சரியா வரல அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் தெரியப்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பா நம்ம உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்பு சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில அடுத்து வரும் நாட்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள்ல தீவிரமான கனமழையெல்லாம் கிடைக்கும். அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறையில ஒரு மிதமான மழையாக முதல்ல தொடங்கினாலும் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரும் நாட்கள் கனமழையாக மாறும். டெல்டா மாவட்டங்களில் உறுதியாக கனமழை தீவிரமடையும். இனி வரும் நாட்களிலும் அதிக மழை பொழிவை நீங்க பார்க்க தான் போறீங்க டெல்டா மாவட்டத்துல. எது எது வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ஜூன் பதினொன்னுல இருந்து இருபது வரைக்கும் மழை கொஞ்சம் குறைய போகுது. பத்தாம் தேதி இந்த மா- இந்த மாதத்துல முதல் பத்து தேதிகள் தான் அதிகப்படியான மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த பத்து தேதிகள் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து இந்த மாத கடைசியில மறுபடியும் கனமழை தீவிரம் பல்வேறு மாவட்டங்கள்ல அதிகரிக்கும். மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் இரவு நேர மழை பொழிவாக எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இரவு நேர மழை பொழிவாக ஒரு கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலான மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். இப்போதைக்கு ரெட் அலர்ட் எதுவும் கிடையாது. நிறைய பேர் ரெட் அலர்ட் கொடுக்கப்படுமான்னு கேட்குறீங்க. ரெட் அலர்ட் எதுவும் இல்லை. ஆனால் நமக்கு மழை தீவிரம் மட்டும் சற்று அதிகமாக இருக்கும் நண்பர்களே.
ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் பலத்த மழை தீவிரமாகனால நீங்களும் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் ஒவ்வொரு நாளும் கனமழை மேற்கு தொடர்ச்சியில. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.